இயேசுவில் இனியவர்களே, தமிழக விவிலிய பணிக்குழு அமைத்திருக்கிற வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தை விவிலிய மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கிற போது இந்த மூன்றாவது வாரத்திற்காக அவர்கள் கொடுத்திருக்கிற தலைப்பு செயல்பாட்டுக்கு அழைக்கும் இறைவார்த்தை. இனியவர்களே, நம்பிக்கை செயல்பாடு இரண்டையும் குறித்து யாக்கோபு இன்றைய நாளில் நாம் வாசித்த இரண்டாம் வாசகத்தில் சொல்லுகிறார். நம்பிக்கை, செயல்பாடு எது முக்கியம்? நம்பிக்கையா செயல்பாடா? ரெண்டுமே முக்கியம். இனியவர்களே, நம்பிக்கை இல்லாமல் செயல்பாடு வராது, செயல்பாடு இல்லாத நம்பிக்கை பயனற்றதாக போகிறது. ஆனால் எது முதன்மையானது என்று பார்க்கிற பொழுது நம்பிக்கை இருப்பதனால் செயல்பாடு என்று நினைத்துக் கொள்வோம். ஆனால் முதன்மையான செயல்பாடு என்பது செயல்பாடு தான் முதன்மையான காரியம். நம்பிக்கை முக்கியமா செயல்பாடு முக்கியமா? எது பெரியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் செயல்பாடு. அந்த செயல்பாடுக்கான உந்துதலை, ஆற்றலை கொடுப்பது நம்பிக்கை. எனவே செயல்பாடை முன்னிறுத்தி தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், ஒரு நிறுவனம், வாகனத்தை தயாரிக்கிற நிறுவனத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த வாகனத்தை தயாரிக்கிற நிறுவனங்கள் என்ன செய்கிறது? ஒரு அற்புதமாக இயங்கக்கூடிய வாகனத்தை தயாரிக்கிறது. மகிழ்வுந்தாக இருக்கலாம், 4 சக்கர வாகனம் அல்லது 2 சக்கர வாகனத்தை உருவாக்குகிறது. அதனுடைய நோக்கம் என்ன? இந்த வாகனத்தை எல்லாரும் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான். ரொம்ப அழகான டிசைன் போட்டிருக்கிறோம், நல்ல பக்காவான கலர் கொடுத்துருக்குறோம், இதை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லி என்ன செய்யறதில்ல, எந்த வாகன உரிமையாளரும் தயாரிப்பதில்லை. அவர்கள் தயாரிப்பதற்கான நோக்கம் என்னவென்றால், இது எல்லாருக்கும் பயன்பட வேண்டும், இது செயல்பட வேண்டும், இது பயன்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இதை தயாரித்ததற்கான பயன்பாடு, நோக்கம் நிறைவேற்றப்படும். எனவே செயல்பாடு தான் வாழ்க்கையினுடைய முகாந்திரமாக, முன் உதாரணமாக கடைபிடிக்கப்படுகிறது. நம்பிக்கை அது பெட்ரோல் மாதிரி, டீசல் மாதிரி, அது அதை உந்தி தள்ளுவதற்காக. இனியவர்களே, இன்றைய வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், நம்முடைய நம்பிக்கை முதலில் சரியாக இருக்க வேண்டும். சரியான நம்பிக்கையின் மூலமாக சரியான செயல்பாடை வெளிப்படுத்த வேண்டும். இதை தான் இந்த மூன்று வாசகமுமே வெளிப்படுத்துவதாக பார்க்கிறேன். முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எசாயா நூலில் மூன்று பகுதியாக பிரிக்கப்படுகிறது. 66 அதிகாரத்தை மூன்று பகுதியாக விவிலிய அறிஞர்கள் பிரிக்கிறார்கள். முதல் பகுதி இஸ்ரேல் மக்கள் அடிமைத்தனத்திற்கு போவதற்கு முன்பாக எழுதப்பட்ட பகுதி. இரண்டாம் பகுதி அடிமைத்தனத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கையின் வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டவை. மூன்றாவது பகுதி அடிமையிலிருந்து திரும்பி வந்த பிறகு எழுதப்பட்ட பகுதி என்று சொல்லப்படும். இன்றைய நாளில் நாம் வாசித்த முதல் வாசகம் 50வது அதிகாரம். இது இரண்டாவது பகுதி, அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு இடத்திலிருந்து இறைவாக்கினர் எழுதிய வார்த்தைகளை கொண்ட பகுதியாக இருக்கிறது. இனியவர்களே, அடிமைத்தனத்தில் இருக்கிற இறைவாக்கினர் என்ன சொல்லுகிறார்? நான் ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன், ஆண்டவர் என் பக்கமாக இருக்கிறார், எனவே நான் இழிவடைய மாட்டேன். எவ்வளவு ஆழமான நம்பிக்கை பாருங்கள்.
கடவுளோடு நான் இருக்கிறபடியால் நான் அடிமையாக இருந்தாலும், அடிமைப்படுத்தப்படுகிற நாட்டில் இருந்தாலும் நான் அவமானத்திற்கு உள்ளாக மாட்டேன். எல்லாருமே தனக்கு கீழானவர்களை கேவலமாகவோ அடிமையாகவோ நடத்துவார்கள். நாம் வயது குறைந்தவர்களை பெரும்பாலும் மரியாதையோடு பேசுவது கூட கிடையாது. ஆனால் அடிமையாக இருக்கிற பொழுது கூட என்னை எல்லாரும் ஏளனம் செய்தாலும் நான் இழிவடைய மாட்டேன், நான் அவமானத்திற்கு உள்ளாக மாட்டேன். ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கிற உறுதியை இறைவாக்கினர் வெளிப்படுத்துகிறார். இனியவர்களே, அதை நான் நம்புகிறேன் என்று அல்ல, மாறாக நான் நம்புவதனால் அதை அறிவிக்கிறேன். நான் நம்புவதை இன்னொருவருக்கு தைரியமாக சொல்கிறேன் என்று சொன்னால் அது ஒரு செயல்பாடு. எங்கள் அப்பா அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் அதை சொன்னேன் அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? அவன் அப்பா அம்மாவை அன்பு செய்கிறானா இல்லையான்னு என்ன செய்வீங்க? என்னுடைய செயல்பாடை வச்சு கண்டுபிடிக்கணும் முயற்சிச்சோம். யாருமே அப்படிதான். நான் என்னுடைய தாய் தந்தையரை மதிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய செயல்பாடு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா அதனால் நான் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டேன், எங்கள் அப்பா அம்மாவை மதித்தா கூட இன்னொருத்தர் சொல்ல மாட்டேன். சொன்னோம்னா அதை என்னுடைய செயல்பாடில் காட்ட வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. அப்போ இறைவாக்கினர் இவ்வளவு அழுத்தமாக மற்றவர்களுக்கு அறிவிக்கிறார் என்று சொன்னால் அவர் அதை கடைபிடிக்கிறார் என்று பொருள். ஆண்டவர் என்னோடு இருப்பதனால் நான் இழிவடைய மாட்டேன் என்கிற நம்பிக்கையை இறைவாக்கினர் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையை பார்க்கிற எல்லாருக்கும் அவனுடைய செயல்பாடு அவனுடைய வார்த்தையை பிரதிபலிக்கிறது. எனவே உண்மையான வார்த்தையை தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. எனவே தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக தான் அறிவித்ததை இறைவாக்கினர் உறுதிப்படுத்துகிறார். இரண்டாம் வாசகத்தில் பார்க்கிறோம், மிக தெளிவாக யாக்கோபு ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். எது முக்கியம்? ஒருவரிடம் நம்பிக்கை இருக்கிறது, இன்னொருவரிடம் செயல்பாடு இருக்கிறது. எனவே இரண்டும் சரிசமம் என்று சொல்லிவிட முடியுமா? முடியாது. நம்பிக்கை இருக்கிற பொழுது செயல்பாடு நிச்சயமாக இருக்க வேண்டும். செயல்பாடை உந்தி தள்ளுகிற விதமாக நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த செயல்பாட்டிற்கு அந்த நம்பிக்கைக்கு அர்த்தம் இருக்கிறது என்று சொல்கிறார். அதுக்காக தான் அந்த வாகன எடுத்துக்காட்டை சொன்னோம். வாகனத்தை நான் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அதை வைத்திருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை நான் பயன்படுத்துகிற பொழுதுதான் அதை நான் வாங்கியிருப்பதற்கான ஒரு பயன்பாடு வெளிப்படும். இனி அவர்களை நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், மிக தெளிவாக நம்முடைய வாழ்க்கையை எடுத்து காட்டுவதாக இருக்கிறது. எல்லாரிடமும் நம்பிக்கை இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. உறுதியான நம்பிக்கை இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. நாம் நம்பிக்கையை கொண்டிருக்கவில்லை என்று சொன்னால் ஆண்டவரை தேடி இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்க்கை இந்த அளவிற்காக உயர்ந்திருக்காது. நாம் நம் மீது கொண்ட நம்பிக்கை, ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கை, உறவுகள் மீது கொண்ட நம்பிக்கை தான் நம்மை இந்த அளவிற்காக வளர்த்திருக்கிறது. வாழ்க்கையின் ஒரு மேம்பட்ட நிலைக்கு நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறது. எனவே எல்லாரிடமும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கையை நாம் சோதித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இனி இவர்கள் நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து தன் சீடரிடம் கேட்கிறார், என்னை பற்றி மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், நான் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்லுகிறார்கள். சிலர் திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார்கள், எலியா என்று சொல்லுகிறார்கள், சிலர் இறைவாக்கினர்கள் ஒருவராக நீர் இருப்பீர் என்று சொல்கிறார்கள். சரி, அதெல்லாம் விடுங்க, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி சொன்னீர்கள், நீங்கள் என்னை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது ஒரு பேர் அமைதி, யாருக்குமே எதுவுமே சொல்ல தெரியல.
மற்றவங்க கடவுளை பற்றி என்ன சொன்னார்கள் என்று கேட்கிற பொழுது எல்லாரும் பதிலளிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று நிச்சயமாக ஏதாவது ஒரு தீர்க்கமான எண்ணம் இருந்திருக்கும், ஆனால் சொல்லுவதற்கு பயம். ஒருவேளை நீர் மெசியா என்றோ, நீர் கடவுளுடைய மகன் என்றோ, நீர் ஒரு இறைவாக்கினர் என்றோ அவர்கள் தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள் என்றால் சொன்னால், அதுக்கு அடுத்து வருகிற எல்லா காலச்சூழ்நிலையிலும் இயேசு எதை எதிர்பார்ப்பாரு? நீ என்னை இப்படி தானே நம்பின, ஆனால் உன்னுடைய வார்த்தைக்கும் உன்னுடைய செயல்பாடுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ என்று சொல்லி ஒரு அச்சம். எனவே யாரும் என்ன சொல்லலை, பதில் சொல்லவில்லை, அமைதி காக்கிறார்கள். ஆனால் பேதுரு தைரியமாக சொல்லுகிறார், நீர் மெசியா. இனி இவர்களை மெசியா என்பதற்கான பொருள் என்ன? மெசியா என்பவர் அனுப்பப்பட்டவர். எதற்காக அனுப்பப்படுகிறவர்? மீட்பிற்காக, மக்களை மீட்பதற்காக அனுப்பப்பட்ட ஒரு மனிதர். எனவே மெசியா துன்பங்கள் பட வேண்டும், அப்பொழுதுதான் மக்களை அவர் மீட்க முடியும். எனவே தன்னை பற்றி பேதுரு மிக சரியாக புரிந்திருக்கிறார் என்று நினைத்துக்கொண்டு இயேசு என்ன சொல்கிறார்? ஆம், நான் மெசியா தான். மெசியா எப்படிப்பட்டவராக இருப்பார்? அவர் பாடுகள் படுவார், துன்பப்படுவார், இகழப்படுவார், அடித்து நொறுக்கப்படுவார், கொல்லப்படுவார், அதன் மூலமாக மக்களுக்கு மீட்பை கொடுப்பார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது பேதுரு என்ன செய்கிறாரு? தனியாக கூட்டிகிட்டு போய், ஆண்டவரே உமக்கு வேண்டாம், நீங்கள் சாக வேண்டாம், நீங்கள் செத்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை, அதனால் என்ன செய்யுங்க, இப்படியே இருந்துருங்க. இனி இவர்களே இயேசு பேதுருவை திட்டுவதாக, கடிந்து கொள்வதாக பார்க்கிறோம். ஏன் திட்டுகிறார் என்றால், இப்பொழுது நாம் சொன்னோம்ல, எதை நம்புகிறேனோ அதை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இல்லை. நாம் எல்லாரும் கடவுளை நம்புகிறோம், ஆனால் கடவுளை நம்புகிறோம் என்பதை நமது வாழ்க்கையில் காட்டுவதற்கு தயங்குகிறோம். அல்லது நமது நம்பிக்கைக்கு ஏற்ப கடவுள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதில்லை. எனக்கு நல்லது கொடுப்பவராக, என்னை ஆசீர்வதிப்பவராக, எது சரியானதோ அது எனக்கு கொடுப்பவராக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை ஒரு அர்ப்பண வாழ்விற்கு அழைப்பவராக கடவுள் இருக்க தேவையில்லை. அதுதான் நம்முடைய நம்பிக்கை. சீமோன் பேதுரு சொல்கிறார், நீர் மெசியா, எங்களை மீட்க வந்தவர் என்று சொல்கிற சீமோன் பேதுரு அவர் துன்பப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மெசியா என்று நீ நம்பினால் என்றால் என்னுடைய துன்பத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய பாடுகளையும் நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை கொலை செய்வதையும் நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு மெசியாவுக்குரிய பண்பு. ஆனால் மெசியா என்று நம்புவேன், ஆனால் மெசியாவுக்குரிய பண்புகளை நான் நம்ப மாட்டேன். ஏனென்றால் நான் அதுபோல செயல்பட வேண்டியிருக்கிறது. எனவேதான் ஆண்டவரை குறித்த நெருடலை ஆண்டவர் கண்டிக்கிறார். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்கிறார். என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ மனிதருக்குரியதை சிந்திக்கிறாய். மனிதருக்குரிய எண்ணங்கள் என்ன? எனக்கு நல்லது மட்டும் நடந்தால் போதும், தீயது எனக்கு வேண்டாம். நல்லது செய்பவர்கள் துன்பப்படுவார்கள் நாம் கற்றுக் கொடுக்குறோம். காய்ச்ச மரம் தான் கல்லடி போடும் நம்ம தான் சொல்லிடுறோம். ஆனால் நம்ம கல்லடி வாங்குறதுக்கு தயாரில்லை, ஆனால் காய்க்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அப்போ எது நம்முடைய நம்பிக்கையோ அந்த நம்பிக்கைக்கு நம்ம மாற்றாக இருக்கிறோம். பேதுரு அதை தான் எண்பித்து காட்டுகிறார். நீர் மெசியா என்று நம்புகிறார், ஆனால் மெசியாவுக்குரிய பண்பின்படி வாழ்வதற்கு அவர் தயாராக இல்லை, இயேசுவையும் வாழ விடுவதற்கு தயாராக இல்லை.
எனவே தான் இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் செயல்பாட்டிற்கு அழைக்கும் இறைவார்த்தை என்ற தலைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. நமக்கு இறைவார்த்தை கொடுக்கப்படுகிறது. அந்த இறைவார்த்தை வெறுமனே ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மட்டும் இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கைக்கான அழைப்பை கொடுப்பதாக இருக்க வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிற நான் அந்த ஆசீர்வாதத்தின்படி வாழ்வதற்காகவும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். நீயே ஆசியாக விளங்குவாய் என்று கடவுள் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார் மட்டுமல்ல, நான் இன்னொருவருக்கு ஆசியாக விளங்க வேண்டும். அதுதானே அதனுடைய பொருள். நீ ஆசியாக விளங்குவாய் என்றால் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ ஆசியாக விளங்குவாய். யாருக்கு? இன்னொருவருக்கு. நாம் கடவுளுக்கு ஆசீர்வாதமாக விளங்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளே ஆசீர்வாதத்தின் நிறைவு. அப்போ நீ ஆசியாக விளங்குவாய் என்று சொல்லி கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் அது செயல்பாட்டிற்கான அழைப்பு. நான் இன்னொருவருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டியிருக்கிறவன். உமது மனம் விரும்புவதை ஆண்டவர் உமக்கு தந்தருள்வாராக என்று திருப்பாடல் 20 நாள் சொல்லுகிறது. ஆண்டவர் உமது மனம் விரும்புவதை உமக்கு கொடுக்கிறார் என்றால் எதற்காக? அதை இன்னொருவருக்கு கொடுப்பதற்காக. ஒரு தாய் தந்தையர்கள் எதற்காக ஜெபிப்பார்கள்? என் பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. என் பிள்ளை நல்லா இருக்கட்டும்னா என்ன அர்த்தம்? எனக்கான ஆசீர்வாதம் அல்ல, இன்னொருவருக்கான ஆசீர்வாதம். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்கிற பொழுது அவர்கள் அதை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதை பெற்றுக்கொள்வதற்கான அர்த்தம் இல்லை. எனவே இறைவார்த்தையில் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அது ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அது ஒரு அழைப்பு, அது செயல்பாட்டிற்கான அழைப்பு. கடவுள் என்னை ஆசீர்வதிக்கிற பொழுது நானே ஆசீர்வாதமாக வாழ வேண்டியிருக்கிறது, மாற வேண்டியிருக்கிறது, இன்னொருவருக்கு பயன்படுகிற வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டியிருக்கிறது. எனவே இனியவர்களே, இந்த நாளிலே இறை வார்த்தைக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். இறை வார்த்தையின் அழைப்புக்கு ஏற்ப வாழ முற்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.